ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்லை உங்கள் ராசி வர வரைக்கும். அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் புதிதாக வீடு அல்லது ஏதாவது நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணிகளை நிர்வாகம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்களுடைய திறமைகள் முழுமையாக பளிச்சிடக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு சூப்பராக இருக்கிறது. அதன் மூலமாக நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்க மகிழ்ச்சியாக சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக கலந்துக்கலாம். அதன் மூலமாக ஒரு உற்சாகம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கலகலப்பான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய, நிறைய அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. எங்க போனாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. சும்மா இருக்காதீங்க. நிறைய வெற்றிகள் நீங்கள் அதன் மூலமாக ட்ரை பண்ணுவதன் மூலமாக தான் பெற முடியும். எனவே முயற்சி செய்து கொண்டே இருங்கள். புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால அதன் மூலமாக தொழில் வளம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. புதிய நபர்கள் மூலமாக தொழிலில் புதிய கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ கான்ட்ராக்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும்.
நல்ல தன லாபம் உங்க தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. பண வரவுகள் நிறைய அளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு வரதுனால மனதிற்கு ஒரு சந்தோஷம், திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும். நீங்கள் மனதிற்கு ஆசைப்பட்ட சில ஆசையாக வாங்கணும்னு நினைச்ச சில பொருட்கள்லாம் இன்னைக்கு வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வெகுநாள் ஆசைகள் கூட இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு பொருட்சேர்க்கை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய சேவிங்ஸையும் உங்களால் இன்னைக்கு உயர்த்தி கொள்ள முடியும். சேமிப்பு உயர்றதுனால உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படுங்க. அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்துல கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை ஏத்துக்குங்க. அதை நீங்க தட்டி கழிக்க வேண்டாம். அது உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இருக்காது. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்துக்கு என்ன தேவைகள் இருக்கோ எல்லா தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிதானமா பேசுங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்து கூட்ட முடியுங்க. நல்ல மதிப்பை நீங்க பெறணும் சொசைட்டியில் அப்படின்னா நிதானமான பேச்சுக்கள் உங்களுக்கு அதுக்கு உறுதுணையாக அமையுங்க. பதற்றம் இல்லாம நிதானமா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அலுவலக பணிகளை உத்தியோக ரீதியான பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணுங்க. எந்த விதமான தகராறு செய்யக்கூடிய நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆனால் அதுக்காக நிதானத்தை நீங்கள் இழந்து வார்த்தைகளை விட்டுறாதீங்க. நிதானமா இருங்க. காதல் வாழ்க்கையில பொறுமை இன்றைய தினம் கட்டாயமான ஒரு தேவைங்க. இந்த தினம் சின்ன சின்ன டென்ஷன்ல இருந்து நீங்க விடுபடக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நீங்க சிந்தனையோடு செயல்படுங்க. அவசரப்படக்கூடாது. பதற்றமின்றி நிதானமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நண்பர்களுடைய ஆதரவுகள், தெரிந்த நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ஆதரவுகளை பெற்று நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். கொஞ்சம் கவனமாக முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு யாரு கூடயும் நீங்க சண்டை போடக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கலாம், உங்க காதலர் கூட அல்லது உங்க நண்பர்கள் கூட, யாரு கூடயும் வந்து நீங்க சண்டை போடாம, நீங்க வந்து சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒத்துழைப்பு நீங்க கொடுத்தாதானே மற்றவங்க உங்க கூட சண்டை போட முடியும். ஸோ நல்ல உறவு பராமரிப்பதற்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் கவனமாக இருக்கணுங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய மதிப்பை, உங்களுடைய இமேஜை கெடுக்கிறதுக்கு சில பேர் காத்திருப்பாங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கூட கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தனித்து செயல்படுவது நல்லது. கூட்டு சேர்த்துக்கிட்டு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால கூட்டு சேர வேண்டாம். நீங்கள் தனித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய உடைமைகளை வந்து மற்றவங்க ஈஸியாக பயன்படுத்தி கொண்டு உங்களை யூஸ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால நீங்கள் தனித்து செயல்படுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க.
இன்றைய தினம் உங்களது உடைமைகள் மீது, உங்கள் உலையிருந்த சில பொருட்கள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா சில பொருட்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக செலவு செய்யறதுனால, அந்த மாதிரி பிரச்சனைகள்னால செலவுகள் ஆகிறதுனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடையில சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படலாம். ஸோ நீங்கள் என்ன செலவுகள் எதுக்காக பண்ணுறீங்கிறத உட்காந்து பேசி புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுங்கள். உங்கள் பேச்சுக்களை கனிவை கொண்டு வாருங்கள். இன்றைய தினம் நீங்கள் யாரையும் எடுத்தெடுத்து பேசிவிட வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து பேசுவது நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தின சிறப்பான மாத்திரத்துக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாம். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசவுகள் எல்லாம் நீங்குங்க. இன்னும் நெருக்கமானவர்களுடன் உங்களால் ஒரு இணக்கம் ஏற்படுங்க. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை அதிகரிக்குங்க. நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த தினம் பூரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக நல்ல ஒரு கெத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. நிதானமாக பேசுங்க. பதற்றம் இல்லாமல் நிதானமாக பேசும்போது உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க குடும்பத்துக்கு என்ன தேவைகள் இருக்கோ இந்த நிகழ்கால தேவைகள், உங்க குடும்ப தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். பதற்றம் இல்லாமல் நிதானமாக பேசுங்க. அது அற்புதமான நல்ல ஒரு கெத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். மதிப்பான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எப்படிலாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு நிறைய வரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே உத்தியோக ரீதியாக ஏதாவது பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய, எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.